நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். நரம்பு சம்பந்தப்பட்ட அத்தனை பிணிகளையும் குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொத்தவரங்காய் கொண்டு. குறிப்பாக காரணமே இல்லாமல் தலைவலி வருது, திடீர் திடீர்னு தலைவலி அதிகமாக வருது, ஒற்றை தலைவலி வருது, எப்போதும் காது அப்படியே கும்முன்னு அடிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்லுவாங்க. முழங்கால் கண்டைக்கால் வலியே அதிகமாக வலிக்குதுன்னு சொல்கிறது, கர்ப்பப்பை நீர் கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி போன்ற சிக்கலை தீர்க்கக்கூடிய ஆற்றல். உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, மேலும் இந்த தைராய்டு நோய் குணமாக்கக்கூடிய ஆவலோடு இருக்கக்கூடியவங்க, இரத்த மூலத்தை குணமாக்கணும் அப்படி உணவு மூலியமாக செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, இது போல் பல சிக்கல்களோட இந்த இதயத்துக்கு போகக்கூடிய இரத்த குழாய் இருப்பாருங்க, அதில் அடைப்பு ஏற்பட்டதுன்னு வருத்தப்படக்கூடியவங்க, இவங்க அத்தனை பேருக்கும் ஒற்றை தீர்வாக இருக்கக்கூடியது இந்த கொத்தவரங்காய் சாறு. அந்த ஜூஸை அடிக்கடி குடிக்கிறது தான். தினசரி இதை குடிக்கலாம், நல்ல பயனை தரும். அதனால் எந்த நமக்கு சங்கடமும் ஏற்படாது, முழுக்க முழுக்க நன்மை தான் நடக்கும். இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.